ஹாய் ஸ்டூடெண்ட், KRISHOBA ACADEMY-லேருந்து உங்கள் ராஜ் பேசுகிறேங்க. எல்லோரும் எந்திரிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, எல்லோரும் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. காலையில் டிஃபனை வந்து மறக்காமல் சாப்பிட்ருங்க. ஏன்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்கன்னா தான் படிக்கிறதுக்கும் சரி, உங்களுக்கு அந்த சூ பூஸ்ட் எனர்ஜியும் சரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரியா? ஹெல்த்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், படிப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? இன்றைக்கி நான் என் லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன குட்டி க ஒரு கதையை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கிறேன். உங்கள் லைஃபுக்கும் இது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். சரியா? இப்போ நான் என் ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டேன், கோவம் நிறையா படுவேன். கோவம் நிறையா படும்போது ஒரு பெரியவர்கிட்ட போய் இந்த மாதிரி, ஐயா நான் கோவம் அதிகமாக பட்டுக்கிட்டே இருக்கேன், இதுக்கு ஏதோ ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு. நீ என்ன பண்ணுறப்பா, உன் வீட்டில் போய் நீ கோவப்படுற ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஆணி அடி அப்படின்னு சொன்னார். நீ இந்த மாதிரி அடிச்சு ஒரு ஒரு மாதம் கழிச்சு வா அப்படின்னாரு. நானும் என்ன பண்ணேன், டெய்லி கோவப்படுறேன், எதுக்கோ ஒன்று கோவப்பட்டுட்டு அது இதையும் பண்ணிட்டு போகிறேன், ஆணி அடிக்கிறேன், போகிறேன், ஆணி அடிக்கிறேன். ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து வீட்டை போய் பார்த்தா வீடு ஃபுல்லாக ஆணி அடித்தது மட்டும்தான் இருக்குது. என்னடா அது இவ்வளோ கோவப்படுறோமா நாம அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, இந்த கோவம் நமக்கு ஆகாது அப்படின்ட்டு மறுபடியும் அந்த பெரியவர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி கோவம் அதிகமாக பட்டு வீடு ஃபுல்லாக ஆணியே அடிச்சுட்டேன், இது என்ன என்னய்யா பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெரியவர் என்ன சொன்னார், நீ என்ன பண்ணுறன்னா, இப்போ நீ கோவப்பட்டுட்ட, ஆணி அடிச்சுட்ட, இப்போ நீ வந்து கோவத்தை குறைக்கிற, அது உனக்கே தெரியுது. நீ கோபம் குறையும் போதெல்லாம் என்ன பண்ணுற, அந்த செவுத்துல இருக்கிற ஆணி ஒவ்வொன்றா பிடுங்கி எரிஞ்சிரு, கோவப்படாத நாள் அப்படின்னு சொன்னார். நானும் வந்து கோவப்படாத நாள்லாம் இருந்து இருந்து ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி எரிஞ்சிட்டேன். அப்புறம் ஒரு எட்டில் பார்த்தா வீடு ஃபுல்லாக ஆணியெல்லாம் பிடுங்கி எரிஞ்சிட்டேன். ஆனால் அந்த ஓட்டை இருக்குல்ல, ஆணி அடித்த இடம் ஓட்டை, அது மட்டும் வடு மாதிரி அப்படியே இருந்தது. என்னடா அது இப்படி ஓட்டை ஓட்டையாக இருக்கே அப்படின்ட்டு அந்த பெரியவர்கிட்ட சொன்னேன். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்னன்னா, ஏப்பா நீ வந்து உன் ஃப்ரெண்ட்ஸோ மற்றவங்கக்கிட்டேயோ பேசும்போது நீ விடுற வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த சொல்லு, அந்த பேச்சு, அது வந்து அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரியோ அவங்க மனசு புண்படியும் புண்படுகிற மாதிரியோ இருந்ததுன்னா, நீ சொல்கிற சொல்ல வேணாம் வேணாம் சாரி கேட்டு எடுத்துடலாம். ஆனால் அவங்க அவங்க மனசுக்குள்ள அந்த வடு அப்படியே தான் இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? என்னதான் ஆணியை பிடுங்கினாலும் அந்த ஓட்டை இருக்கிற மாதிரி நாம் சொல்கிற வார்த்தை இருக்குல்ல, அது வந்து அவங்க மனசுக்குள்ளே அப்படியே பதிஞ்சிரும். சும்மா பேச்சுக்கு வேணால் சொல்லலாம், நான் வந்து உன் மேலே கோபம் இல்லை அப்படின்ட்டு. இதை நான் உண்மையிலுமே என் லைஃப்பில் பட்டிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் யாருக்கிட்ட இருந்தாலும் சரி, உங்களுடைய பேச்சு இருக்குல்ல, அவங்க எப்படி நினச்சாலும் சரி, உங்களுடைய பேச்சு வந்து அடுத்தவங்களுக்கு இனிமையாக இருக்கணும் தவிர அவங்க வந்து அவங்க மனசு புண்படுகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்யூஷன் தான் இந்த கதையோட தீர்வு. சரிங்களா?
அதேமாரி சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், டேய் லைஃப்பில் காலையில் எந்திரிச்சு ச படிக்க, அதாவது ஸ்கூலுக்கு போகும்போதோ காலேஜுக்கு போகும்போதோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு போகும்போதோ நீ சாமி கும்பிட்டு போகிற, நான் வந்து என் தொழிலில் நான் டெவலப் ஆகணும்னா எதை கும்பிடுவேன் தெரியுமா? கடிகாரத்தை கும்பிடுவேன். ஏன் அப்படி அப்படி சொன்னால் அப்படி எதுக்குடா கடிகாரத்தை கும்பிட்ற அப்படின்னு கேட்டேன். இன்றைக்கி உன் டைமை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், இதை நான் சேலஞ்சு விட்றேன் அப்படின்னு சொன்னான் என் ஃப்ரெண்டு. அவனுடைய திங்கிங் பாருங்க, இது வரைக்கும் யாருமே இந்த விஷயத்த சொல்லலை. அவன் என்ன சொல்கிறான்னா, உன் டைமை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், இது எனக்கு உண்டான டைம், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா. அதனால் வந்து உங்களுக்கும் சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸோ பேரண்ட்ஸோ ஒரு யாராக இருந்தாலும் என்ன சொல்லியிருப்பாங்க, ஏப்பா இன்னமா டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற, இன்னமா டிஎன்பிஎஸ்சிக்கு எழுதிட்டு இருக்கிற அப்படிம்பாங்க. அந்த வடு உங்களுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். என்ன தான் படித்தாலும் இன்னும் எனக்கு ஒர்க்கு கிடைக்கல, இன்னும் நான் எழுதணும், இன்னும் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு மற்றவங்க சொன்னாலுமே நான் படிச்சிருவேன், எக்ஸாமில் பாஸ் ஆயிடுவேன், எனக்கு ஒரு போஸ்ட் வருங்கிற ஒரு வடு நம்பிக்கையை உங்கள் மனசில் பதிய வச்சிட்டீங்க அப்படின்னா, இப்போ இல்லைனாலும் இன்னும் ஒரு வருஷம்னாலும் அடுத்தது உங்களுக்கு அந்த நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். அதுக்கு அந்த டைமுங்கிற ஒரு வேல்யூவை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான். இன்னைக்கு காலையில் ஒம்பது பத்து அப்படின்னா அந்த பத்து நிமிஷத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டா மட்டும்தான். ஒம்பது பதினஞ்சு வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், போயிடுச்சு. மறுபடியும் அடுத்த நாள் மட்டும்தான் வரும். கிடைக்கிற டைமை எப்படி நல்ல வழியில் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணுங்க. நான் சொல்கிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க, நான்லாம் நிறைய பட்டுட்டேன். நீங்கள் என் ஸ்டூடெண்ட் வந்து இந்த சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு இப்போ புரியாததை தெரிஞ்சவங்கக்கிட்ட தாராளமாக கேளுங்க. உங்கள் ஃப்யூச்சருக்கு என்னுடைய ஆல் the best. ஓகேங்களா? உங்கள் KRISHOBA ACADEMY-யிலேருந்து ராஜுங்க.